சோகம் என்பது சொந்தமில்லை. கவிபிரபஞ்சம் உங்களுடன் நான். சோகம் என்பது சொந்தமில்லை, சுகம் கூட ஒரு நேரம் சுமையாகி விடுகிறது. மாறுதல் என்பது மரணம் வரை தொடர்கிறது. சோகம் என்பது சொந்தமில்லை, சுகம் கூட ஒரு நேரம் சுமையாகி விடுகிறது. மாறுதல் என்பது மரணம் வரை நம்மை தொடர்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோகம் ஓராயிரம் முறை வந்து போகிறது. எதுவும் நிரந்தரமில்லை என நாம் எப்பொழுது புரிந்து கொள்வது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சோகம் ஓராயிரம் முறை வந்து போகிறது. எதுவும் நிரந்தரமில்லை என நாம் எப்பொழுது புரிந்து கொள்வது? பணமில்லா பர்சும் கூட மாத இறுதியில் சுமையாகி விடுகிறது. குழந்தைகளின் தேவையில் குறை வைக்கும் பொழுது குற்றமில்லா மனமும் சுமையாகி விடுகிறது. பணமில்லா பர்சும் கூட மாத இறுதியில் சுமையாகி விடுகிறது. குழந்தைகளின் தேவையில் குறை வைக்கும் பொழுது குற்றமில்லா மனமும் சுமையாகி விடுகிறது. சுகமெல்லாம் மனதில் சுமந்து கண்ணீரின் கண்களோடு கிடக்கும் தவிக்கும் மரணப்படுக்கையும் நமக்கு சுமையாகி விடுகிறது. சுகமெல்லாம் மனதில் சுமந்து கண்ணீரின் கண்களோடு கிடக்கும் தவிக்கும் மரணப்படுக்கையும் சுமையாகி விடுகிறது. காலம் காலமாக மாறிய பொழுதும் கணக்கிட முடியாதது மாறுதல் என நாம் எப்பொழுது புரிந்து கொள்வது? காலம் காலமாக மாறிய பொழுதும் கணக்கிட முடியாதது மாறுதல் என நாம் எப்பொழுது புரிந்து கொள்வது? என் முயற்சிக்கு வெளிச்சமான உங்கள் ஆதரவு என்றும் தொடர நன்றியுடன்.